இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்துள்ளது. புத்தாண்டு வரும்போது பொதுவாக அநேகரால் பயன்படுத்தப்படுகிற வார்த்தை ரெசல்யூஷன், தீர்மானம் எடுத்தீர்களா என்று சொல்லி மாறி மாறி மக்களை விசாரிப்பது உண்டு. நீங்கள் என்ன தீர்மானம் எடுத்தீர்கள், இந்த ஆண்டில் என்ன ரெசல்யூஷன் எடுத்தீர்கள் என்று சொல்லி ஒருவரை ஒருவர் விசாரிப்பது உண்டு. பல்வேறு நபர்கள் பல்வேறு தீர்மானங்களை எடுப்பதும் உண்டு. இந்த உலகத்திலே நாம் வாழ்வதற்கு தேவையான தீர்மானங்கள் என்ற அடிப்படையிலே சிலர் ஜிம்முக்கு போவது என்று தீர்மானம் எடுப்பார்கள். சிலர் கெட்ட பழக்கங்களை விட்டுவிட வேண்டும் என்று சொல்லி தீர்மானம் எடுப்பார்கள். சிலர் டயட் இருக்க வேண்டும், உணவை அளவாக உண்ண வேண்டும் என்கிறது குறித்து தீர்மானம் எடுப்பார்கள். சிலர் நன்றாக எக்ஸசைஸ் செய்ய வேண்டும், வாக்கிங் போக வேண்டும், இப்படியெல்லாம் தீர்மானம் எடுப்பார்கள் புத்தாண்டிலே. சரி, கிறிஸ்தவ ஆவிக்குரிய ரீதியிலே பார்த்தால் சிலர் இனி அனுதினமும் இரண்டு அதிகாரம் படிக்க வேண்டும், பத்து அதிகாரம் படிக்க வேண்டும் என்று தீர்மானம் எடுக்கிறவர்கள் உண்டு. ஒரு குறிப்பிட்ட நேரம் டெய்லி காலையில் சீக்கிரம் எழும்ப வேண்டும், ஜெபம் செய்ய வேண்டும். குடிப்பழக்கம் போன்ற ஏதாவது போதை பழக்கத்தில் இருக்கிறவர்கள் புத்தாண்டிலிருந்து இனி ஒரு நாளும் இந்த பழக்கத்தை தொடவே கூடாது என்றெல்லாம் கூட தீர்மானம் எடுக்கிறவர்களாக இருப்பார்கள். இப்படி தீர்மானம் எடுக்கிறதற்கு ஏதுவாக புத்தாண்டு தினத்திலே பாஸ்டர்மார்களும் உற்சாகப்படுத்துவது உண்டு. தீர்மானம் எடுக்கிறவர்கள் அதை ஆரம்பத்திலே ஒன்றிரண்டு நாட்கள் செய்வார்கள், ஒரு வாரம், சிலர் ஒரு மாதம் வரைக்கும் எல்லாம் கூட செய்வார்கள். ஆனால் அதன் பிறகு அதை அப்படியே யாரும் பெரும்பாலும் தொடர்வது கிடையாது. புத்தாண்டு எடுக்கின்ற தீர்மானங்கள் பெரும்பாலும் யாரும் அப்படியே வாழ்க்கை முழுவதும் தொடர்வது கிடையாது. ஏன் இப்படி நடக்கிறது? இல்லை, என்ன பிரச்சனை? புத்தாண்டிலே மனிதர்கள் எடுக்கின்ற அந்த தீர்மானங்கள் பெரும்பாலும் தோல்வி அடைய காரணம் என்ன? என்னதான் காரணம் என்று நீங்கள் கேட்பீர்கள் என்று சொன்னால் நான் சொல்வேன், உங்களுடைய புத்தாண்டு தீர்மானங்கள் தோற்று போவதற்கு காரணம் நீங்கள் எடுக்கின்ற புத்தாண்டு தீர்மானம் தான். நீங்கள் புத்தாண்டிலே தீர்மானம் எடுக்கிறதுனால்தான் அந்த புத்தாண்டு தீர்மானம் தோற்று போகிறது. நீங்கள் புத்தாண்டிலே எந்த விதமான தீர்மானம் எடுக்கவில்லை என்று சொன்னால் உங்கள் புத்தாண்டு தீர்மானங்கள் தோற்று போவதில்லை. காரணம், நீங்கள் தான் புத்தாண்டிலே இதை தீர்மானம் எடுக்கவில்லை. இதை வேடிக்கையாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டாம். ஏன் நாம் புத்தாண்டிலே தீர்மானம் எடுக்க வேண்டும்? புத்தாண்டிலே ஏதாவது தீர்மானம் எடுக்க வேண்டும் என்ற அவசியமா என்று கேட்டால் கண்டிப்பாக இல்லை. இந்த உலகத்திலே பல்வேறு கேலண்டர்கள் உள்ளது. அதிலே நாம் பெருவாரியாக ஆங்கில காலண்டர் பின்பற்றுவதனால் இதை ஆங்கில புத்தாண்டை விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். அதிலே தீர்மானம் எடுக்க வேண்டும் என்கிறது போன்ற காரியங்கள் எல்லாம் அடிக்கடி பேச்சப்படுகிறது. இப்போ புத்தாண்டிலே நாம் தீர்மானம் எடுத்துதான் ஆக வேண்டும் என்கின்ற எந்த ஒரு கட்டாயமும் இல்லை, அது அவசியம் அற்றது. அப்படி எடுக்கிறதுனால தான் அந்த புத்தாண்டு தீர்மானங்கள் தோற்று போகிறது.
காரணம், நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், நாம நினைத்துக் கொள்கிறோம், நாம் புத்தாண்டிலிருந்து ஒரு இந்த காரியத்தை நான் சரி செய்ய வேண்டும், நான் புத்தாண்டிலிருந்து இந்த என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என்று சொல்லி நாம ஒரு காரியத்தை நினைக்கிறோம். அதை புத்தாண்டு தீர்மானமாக என்று நாம் எண்ணிக்கொள்ளுகிறோம். உண்மையிலேயே நம்முடைய தீர்மானங்கள் புத்தாண்டில் எடுக்க வேண்டியதா? இல்லை. நாம் எப்பொழுது ஒரு விஷயத்தை குறித்த உணர்வு ஏற்படுகிறதோ, அதை குறித்து தீர்மானம் எடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் ஏற்படுகிறதோ, அப்பொழுது அந்த க்ஷணமே நாம் தீர்மானம் எடுத்து விட வேண்டும். உதாரணத்திற்கு, நான் ஒரு குடிப்பழக்கம் உள்ளவன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஆகஸ்ட் மாதமோ அல்லது அக்டோபர் மாதமோ ஒருவர் என்னிடத்திலே வந்து புரிய வைக்கிறார், குடிப்பழக்கம் எவ்வளவு மோசமானது, அதனால் உடலுக்கு கெடுதல், குடும்பத்துக்கு கெடுதல், அது சமூகத்துக்கு மிக மிக கெடுதல் என்று சொல்லி புரிய வைக்கிறார். நானும் புரிந்து கொள்ளுகிறேன். அவர் பேசுவதை அவர் புரிய புரிய வைத்து விட்டார், நான் புரிந்து கொண்டு விட்டேன். இப்போ எனக்கும் குடிப்பழக்கத்தை விட வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கிறது. அப்போ நான் என்ன செய்ய எண்ணுகிறேன்? ஓகே, புத்தாண்டிலிருந்து நான் என்னுடைய குடிப்பழக்கத்தை விட வேண்டும் என்று சொல்லி நான் எண்ணுகிறேன். மாதத்திலிருந்து புத்தாண்டு வருகிற வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறேன். காரணம், என்னுடைய எண்ணம் என்ன? புத்தாண்டு வரைக்கும் இப்படியே போகட்டும், குடித்து கொண்டே நாம் இருப்போம், புத்தாண்டிலிருந்து நாம் குடிக்கக்கூடாது என்று சொல்லி நாம் தீர்மானம் எடுப்போம் என்று சொல்லி நான் எண்ணுகிறேன் அல்லவா? புத்தாண்டிலே நான் தீர்மானம் எடுக்க வேண்டும் என்று. இந்த எண்ணம் தான் மிக மிக தவறான எண்ணம். இப்போ எனக்கு ஒருவர் புரிய வைத்து விட்டார், நானும் புரிந்து கொண்டு விட்டேன். இப்பொழுது நான் தீர்மானம் எடுப்பதற்காக நான் காலத்தை கடத்துகிறேன், புத்தாண்டு வரட்டும் தீர்மானம் எடுக்கலாம் என்று சொல்லி இங்கேதான் நான் தோற்று விடுகிறேன். இப்போ ஒரு விஷயம் நான் தவறு என்று தெரிந்து விட்டால் அந்த தவறுக்கு எதிராக ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும் என்றால் அந்த தவறை தவறு என்று சொல்லி நான் எப்பொழுது உணர்ந்தேனோ அப்பொழுதுதான் தீர்மானம் எடுக்க வேண்டும். அது அக்டோபர் மாதமாக இருந்தாலும் சரி, நவம்பர் மாதமாக இருந்தாலும் சரி, டிசம்பர் மாதமாகவே இருந்தாலும் சரி, இல்லை இன்னும் ஒரு ரெண்டு வாரம் தானே இருக்கிறது, ஒரேடியாக நியூ இயருக்கு தீர்மானம் எடுக்கிறேன், இப்படி போகக்கூடாது. நீதிமொழிகளிலே சாலமோன் ஞானி சொல்லுகிறார், நாளைய தினத்தை குறித்து பெருமை பாராட்டதே, நாளைக்கு தீர்மானம் எடுக்கலாம், நியூ இயருக்கு தீர்மானம் எடுக்கலாம் என்று சொல்லி பெருமை பாராட்டதே. நாளைக்கு என்ன நடக்கும் என்று சொல்லி உனக்கு தெரியாது. நாளைக்கு நீ உயிரோடு இருப்பியா தெரியுமா? கேரண்டியா? தெரியாது. ஆகவே நீ தீர்மானம் எடுக்கிறது New Year வரைக்கும் தீர்மானம் எடுப்பதற்காக New Year அல்ல. New Year என்கிறதுல வேற எந்த விசேஷமும் அல்ல. New Yearல தான் தீர்மானம் எடுக்க வேண்டும் என்றெல்லாம் இல்லை. கடவுள் New Year வரைக்கும் காத்து கொண்டிருப்பார் என்பது போல எல்லாம் இன்றைக்கு பிரசங்கிமார்கள் போனால் பிரசங்கிக்கலாம். கடவுள் New Year வரைக்கும் காத்து கொண்டிருந்த New Yearக்கு தான் வாக்கு தத்தம் தருவார் என்பது போல பிரசங்கிமார்கள் மக்களை ஏமாற்றுவதற்காக பிரசங்கம் செய்யலாம். ஆனால் கடவுள் அப்படி இல்லை. கடவுளுக்கு எல்லா நாட்களும் ஒரே மாதிரி. கடவுள் சொல்லும் போது, ரட்சிப்பை குறித்து சொல்லும் போது, இப்பொழுதே அனுகிரக காலம், இப்பொழுதே ரட்சணிய நாள் என்று சொல்லுகிறார். அப்போ ரட்சிக்கப்பட வேண்டும், பாவ சேற்றிலிருந்து எழும்ப வேண்டும், நரக தண்டனையிலிருந்து நான் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற உணர்வு எனக்கு வருகிறது என்றால் நான் உடனே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்பட வேண்டும். போகட்டும், இவ்வளவு நாட்கள் நான் வாழ்ந்து விட்டேன், எதுக்கும் புத்தாண்டு வரட்டும், புத்தாண்டு வரைக்கும் நான் ஜாலியாக இருக்கிறேன், புத்தாண்டில் நான் தீர்மானம் எடுத்துக் கொள்ளலாம், நான் புத்தாண்டிலிருந்து நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளலாம் என்று இருக்கலாமா? கூடாது. ஆகவே புத்தாண்டு தீர்மானம் என்பது ஒரு நாளை விசேஷமாக வைத்து அந்த நாளிலே தீர்மானம் எடுக்க வேண்டும் என்கிறது ஒரு ஒரு தவறான செயல். என்றைக்கு ஒரு விஷயத்தை குறித்து தீர்மானம் எடுக்க வேண்டும், எடுக்கலாம் என்று எண்ணுகிறோமோ அப்பொழுதே அதை செய்துவிட வேண்டும். நீதிமொழிகள் புஸ்தகத்திலே சாலமோன் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். உன் அயலான் உன்னிடத்திலே வந்து கேட்கிறான், அவனுக்கு கொடுக்கத்தக்கதான பொருள் உன்னிடத்திலே இருக்கிறது. அப்போ நீ இன்னைக்கு போ, நான் நாளைக்கு தரலாம், நியூ இயருக்கு தரலாம், நியூ இயர்ல இருந்து நன்மை செய்யலாம் அப்படி சொல்லி சொல்லாதே. நாளைக்கு நடப்பதும் உனக்கு தெரியாது. இன்னைக்கு ஒருத்தன் கஷ்டப்படுறான்னா இன்னைக்கு இப்பொழுதே உதவி செய். இவ்வளவு நாட்கள் இப்படி இருந்து விட்டேன், நன்மை செய்யல, நான் நியூ இயர்ல இருந்து எல்லாருக்கும் உதவி செய்ய ஆரம்பிக்கலாம், அப்படியெல்லாம் போடாதே. அப்போ இதுதான் இந்த New Year தீர்மானத்தினுடைய பிரச்சனை. நாம் ஒரு விஷயத்தை குறித்து தீர்மானம் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அப்பொழுதே அதை குறித்து தீர்மானம் எடுக்க வேண்டும். தானியேலும் அவனுடைய நண்பர்களும் ஒரு விஷயத்தை குறித்து கேள்விப்பட்ட உடனடியாகவே தீர்மானம் எடுத்தார்கள். அவர்கள் தங்கள் சொந்த நாட்டில் இல்லை, வேறு நாட்டிலே அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். அங்கே செல்லும் போது யூதர்களுக்கு கடவுள் கொடுத்த நியமத்தின்படியான உணவுப் பொருள் அல்ல, வேறு விதமான உணவுப் பொருட்கள் அங்கே அவர்களுக்கு வழங்கப்படும். இப்பொழுது இவர்கள் தீர்மானம் எடுக்கிறார்கள், அந்த விதமான உணவுப் பொருட்களை எல்லாம் சாப்பிடக்கூடாது, சாதாரண மரக்கறிகளை மட்டும் சாப்பிட்டால் போதும் என்று ஒரு தீர்மானம் எடுக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்யவில்லை? காத்திருக்கவில்லை. நம் New Year வரைக்கும் காத்திருப்போம், நியூ இயருக்கு நாம் ஒரு தீர்மானம் எடுக்கலாம், New Year எப்பொழுது வரட்டும் என்று சொல்லி காத்திருப்போம். New Year வந்த உடனடியாக நாம் தீர்மானம் எடுக்கலாம், மரக்கறிகளை மட்டும்தான் சாப்பிட வேண்டும் என்று சொல்லி. அப்படியெல்லாம் காத்திருக்கவில்லை. நாளைக்கு நடப்பது நமக்கு தெரியாது, New Year வரை ஆகட்டும், நியூ இயருக்கு நாம் தீர்மானம் எடுக்கலாம் என்று சொல்லி தயவு செய்து இனிமேல் இப்படி காலத்தை தள்ளி போடாதீர்கள். தீர்மானம் எடுப்பதற்காக நியூ இயரை புனிதப்படுத்தாதீர்கள். தீர்மானங்கள் ஒரு விஷயத்தை குறித்து ஒரு தெளிவு கிடைக்கும் என்றால் அப்பொழுது அதை குறித்து ஒரு தீர்மானம் எடுத்து விட வேண்டும். என்னுடைய உடல் எடை கூடுகிறது, நான் போஜன பிரியனாக இருக்கிறேன், நான் உணவு விஷயத்திலே நான் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறேன், அது நிமித்தம் என்னுடைய உடலுக்கு ஆபத்து என்று எப்பொழுது உணர்கிறேனோ அப்பொழுதே என்னுடைய உணவு பழக்கத்தை சரிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி தீர்மானம் எடுக்க வேண்டும். இல்லை இல்லை, New Year வரட்டும், நியூ இயர்ல இருந்து நான் உணவு பழக்கத்தை சரிப்படுத்துகிறேன், New Year வரட்டும் நான் வாக்கிங் போக ஆரம்பிக்கிறேன், New Year வரட்டும் நான் அப்படி அல்ல. எப்பொழுது உங்கள் உடல் நில பாதிப்பை குறித்து ஒரு உணர்வு ஏற்படுகிறதோ, நாம் செய்கிறது தவறு என்று சொல்லி அதற்கு மாற்றாக ஒரு சரியான தீர்மானம் எடுக்க வேண்டும் என்று எண்ணுகிறீர்களோ அப்பொழுதே அந்த தீர்மானத்தை எடுத்து விட வேண்டும். மாறாக New Year வரட்டும், நான் நியூ இயருக்கு தீர்மானம் எடுக்கிறேன் என்று தள்ளி போடாதீர்கள். நீ ஏன் நீங்கள் நியூ இயருக்கு தீர்மானம் எடுக்கிறீர்கள் தள்ளி போட்டு? காரணம், அது வரைக்கும் நாம் என்னது அதை அனுபவிப்போம் என்கின்ற ஒரு ஆசை உள்ளுக்குள்ளாக இருக்கிறது. அதனால் தான் உடனடியாக அந்த தீர்மானம் உங்களால் எடுக்க முடியவில்லை, New Year வரைக்கும் தள்ளி போடுகிறீர்கள். ஆகவே அதனால்தான் அங்கே உங்களுக்குள்ளாக அந்த கிடக்கின்ற அந்த ஆசை நிமித்தம் அந்த New Year தீர்மானங்கள் கூட தோற்று போகிறது. ஒருவேளை நீங்கள் உடனடியாக ஒரு தீர்மானம் எடுப்பீர்கள் என்று சொன்னால், ஒரு விஷயத்தை குறித்த தெளிவு கிடைத்த உடனடியாகவே அதை குறித்த ஒரு தீர்மானம் நீங்கள் எடுப்பீர்கள் என்று சொன்னால், கொஞ்ச நாளிலே அந்த தீர்மானத்தில் நீங்கள் வழுவினீர்கள் என்றால் கூட நீங்கள் என்ன நினைப்ப, ஐயோ நான் வழுவி விட்டேன், ஆகவே இந்த தீர்மானத்தை கைவிட்டு விடுவோம் என்று இருக்க மாட்டீர்கள். மறுபடியும் என்னது, நான் வழுவி விட்டேன், மறுபடியும் என்னது, நான் எடுத்த தீர்மானத்தை காப்பாற்றுவேன், தொடர்ச்சியாக நான் வாக்கிங் போவேன், எக்ஸசைஸ் பண்ணுவேன் என்கின்ற ஒரு தீர்மானத்தை எடுத்தீர்கள். ஆனால் ஒரு மூன்று வாரம் கழித்து உங்களால் ரெண்டு மூன்று நாட்கள் போக முடியவில்லை. அடுத்ததாக ஐயோ மறுபடியும் ஞாபகம் இருக்கிறது, ஐயோ நான் தவறிவிட்டேன் என்று சொல்லி அடுத்த நாள் மறுபடியும் எழும்புவீர்கள், விழுந்தாலும் எழும்புவீர்கள். ஆனால் New Year தீர்மானம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? இனிமேல் வாக்கிங் போவேன், சரியாக எக்ஸசைஸ் பண்ணுவேன் என்று ஒருவேளை தீர்மானம் எடுப்பீர்கள் என்று சொன்னால் ஒரு மூ ஒரு ரெண்டு மூன்று வாரம் கழித்து உங்களை அறியாமல் சோர்ந்து அடுத்து அதை பின்பற்ற முடியாத பட்சத்திலே New Year தீர்மானம் தோற்றுவிட்டதே, சரி இனி அடுத்த நியூ இயருக்கு பார்த்துக் கொள்ளலாம், அடுத்த நியூ இயருக்கு நான் எடுக்கிற தீர்மானத்தில் நான் உறுதியாக இருப்பேன் என்று நீங்கள் போய்விடுவீர்கள். எப்பொழுது ஒரு விஷயத்தை குறித்த தெளிவு பிறக்கிறதோ அப்பொழுதே அதை குறித்து தீர்மானம் எடுக்க வேண்டும். இந்த சிந்தை இருக்கும்போது ஒருவேளை நாம் எடுத்த தீர்மானத்தில் தோற்றாலும் அந்த தோல்வி ஞாபகத்துக்கு வந்த உடனடியாகவே அந்த தீர்மானத்தை உங்களால் புதுப்பித்துக் கொள்ள முடியும். இல்லை நான் நியூ இயருக்கு தான் தீர்மானம் எடுப்பேன் என்பீர்களாகில் ஒரு தீர்மானத்தை நீங்கள் தோற்றுவிட்டால் மறுபடியும் அடுத்த நியூ இயருக்காக காத்துக் கொண்டிருப்பீர்கள் தீர்மானம் எடுப்பதற்கு. அதுவும் கொஞ்ச காலங்களின் போது தோற்று போவீர்கள், மறுபடியும் அடுத்த நியூ இயருக்கு காத்துக் கொண்டிருப்பீர்கள். தயவு செய்து அப்படி இருக்காதீர்கள். தீர்மானங்கள் என்பது ஒரு விஷயத்தை குறித்து உணர்வு ஏற்படும் போது, ஒரு தெளிவு பிறக்கும் போது உடனடியாக செய்ய வேண்டிய ஒரு காரியம். நீங்கள் ஒரு தவறான பாதையிலே பயணிக்கிறீர்கள், அது உங்களுக்கு தவறு என்று தெரிகிறது. சரி New Year வரைக்கும் பார்த்துக் கொள்ளலாம், நியூ இயர்ல இருந்து தான் சரியான பாதைக்கு திரும்புவேன். தயவு செய்து அப்படி போகாதீர்கள். எப்பொழுது நீங்கள் போகிற பாதை தவறு என்று தெரிகிறதோ அப்பொழுது அந்த சனமே நான் இனிமேல் இந்த தவறான பாதைக்கு போக மாட்டேன், நான் இனி சரியான பாதைக்கு திரும்புவேன் என்று சொல்லி உடனடியாக திரும்ப வேண்டும். அந்த நிமிடமே திரும்ப வேண்டும். நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியாது. ஆகவே இந்த விஷயத்துல நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள். நல்ல நல்ல தீர்மானங்களை எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு உணர்வு ஏற்படுதோ அப்பொழுதே எடுங்கள். தவறினாலும் நீங்கள் உணர்வடைவீர்கள். உணர்வடையும் போது ஐயோ நான் தவறிவிட்டேனே என்று சொல்லி மறுபடியும் உணர்வடைந்து எழும்புவீர்கள். மாறாக நான் நியூ இயருக்கு தான் தீர்மானம் எடுப்பேன் என்று சொல்லி தள்ளி போட மாட்டீர்கள். ஆகவே தீர்மானங்கள் ஒரு நாளை மையமாக வைத்து அமையாமல் எப்பொழுது உணர்வடைவீர்களோ அப்பொழுது எடுக்கத்தக்கதாக உணர்வடைவதை மையமாக வைத்து அமையட்டும். அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.